வேங்கை வயலுக்கு சென்ற சாட்டை துரைமுருகன் இரண்டு வழக்குகளை பதிவு செய்த திமுக அரசுங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா வேங்கை வயலில் தேர்தல் வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் யாருமே வாக்கு செலுத்த போவதில்லைங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்கன்ட்டு தமிழகம் முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருதுங்க. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் அங்கே வந்து வாக்கு சேகரிக்க அனுமதி கொடுத்துருந்தாங்க அந்த ஊர் மக்கள். இது வந்து யாரையும் எதிர்த்தோ இல்லை வேறு ஏதோ ஒன்று பேசியோ எதுவும் பிரச்சனை பண்ணிலாம் நடக்கலை. நாம் தமிழர் கட்சி மீது மட்டும் அவர்களுக்கு இருக்கிற நம்பிக்கையின் பேரில் தான் இந்த நிகழ்வு நடந்திருந்தது. ஆனால் இது நேற்றைய தினம் நடந்து முடிஞ்ச உடனே ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகிறது. எந்த கட்சிக்குமே அனுமதி கொடுக்காத அந்த கிராம மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் அனுமதி கொடுத்துருக்காங்கங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே அது நாம் தமிழருக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்வான செய்தியாக நடக்கிறது. மக்கள் மத்தியில் வந்து நாம் தமிழருக்கு இன்னும் அதிகமான ஒரு செல்வாக்கு கிடைக்குதுன்னு தெரிஞ்ச உடனே இதற்கு நம்ம எதிராக ஏதாவது செயல்படணும்னு சொல்லிட்டு வேங்கை வயலில் பிரச்சாரம் செய்ததற்காக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மீது வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இது குறித்து சாட்டை துரைமுருகன் அவரது எக்ஸ் வலைதளத்தில் என்ன பதிவு செய்திருக்காருன்னா, திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேங்கை வயலில் முறைப்படி தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி பெற்று பரப்புரை செய்ததற்கு வழக்கு போட்டிருக்கிறது இந்த கையாலாகாத திமுக அரசு. வேங்கை வயலுக்குள் போய் ஓட்டு கேட்க வக்கற்ற திமுக பயத்தில் என்ன செய்வதென்று தெரியாது வழக்கு போட்டிருக்கிறது. வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அந்த வழக்குக்காக பயப்படுற மாதிரியான ஒரு விஷயத்த நாம் தமிழர் கட்சி செய்ய போவதில்லைன்னு தெரிஞ்சும் அந்த விஷயத்தை செய்திருக்காங்க. திருச்சி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ராஜேஷ் அவர் மீது வந்து இரண்டு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி தற்போது வந்திருக்குங்க. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வையில் என்னங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க. திமுக அச்சம் கொள்கிறது ரொம்ப வெளிப்படையாக தெரிகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரிந்த ஒரு கருத்தாக பதிவு செய்துக்கிறேன். உங்களது கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவிடுங்க.